superstar rajinikanth நடிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் மிக பிரம்மாண்டமாக உருவாயிருக்க படம் தான் பேட்டை. இந்த படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிம்ரன், த்ரிஷா, மேகா ஆகாஷ், பாபி சிம்ஹா, விஜய் சேதுபதி, சசிகுமார், நவாஸ்தீன் சித்திக் போன்ற பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் மூலியமா முதல் முறையாக சூப்பர் ஸ்டார் rajinikanth க்கு அனிருத் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. பேட்டை படம் நேற்று உலகம் முழுவதும் மிக பிரம்மாண்டமாக திரைக்கு வந்திருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்ததை விட இந்த படத்துக்கு ஒரு நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்கு. இந்த படத்தை பார்த்துட்டு superstar rajinikanth அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தை பார்த்த எல்லாருமே சமூக வலைதளங்கள்ல இந்த படத்தை பத்தி ரொம்பவே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பேட்ட படத்தை பார்த்துட்டு தமிழ் சினிமா பிரபலங்கள் பல பேரும் அவங்களுடைய கருத்துக்களை அவங்களுடைய சமூக வலைதளங்களை வெளிப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த படத்தை பார்த்துட்டு யூடியூபோட பிரபலமான ரிவ்யூவரான ப்ளூ சட்டை மாறன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, பேட்டை இந்த படத்துல superstar rajinikanth அவர்களை ஆறு வருஷமா பார்க்காத ஒரு rajinikanth இந்த படம் மூலியமா பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்னு, இந்த படத்தோட இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் இந்த படத்துல superstar rajinikanth அவர்களை ரொம்பவே ரசிச்சு ரசிச்சு ஒவ்வொரு ஃப்ரேமையும் எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு, சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பு ஸ்டைலும் ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு, இந்த படத்துல இடம்பெற்றிருந்த எல்லா பாடல்களும் சரி இந்த படத்தோட பிஜிஎமும் சரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மொத்தத்துல இந்த பேட்ட படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்பவே நல்லா இருந்ததாகவும் செகண்ட் ஹாஃபை பொறுத்தவரையும் கொஞ்சம் லென்த்தியாவும் கொஞ்சம் லேக் அடிச்சதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த படம் முழுக்க கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் superstar rajinikanth மட்டும்தான் ரொம்பவே மையப்படுத்தி எடுத்திருக்காருன்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து யூடியூபோட இன்னொரு பிரபலமான ரிவ்யூவரான பிரசாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, இந்த பேட்ட படத்துல superstar rajinikanth அவர்களை இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு rajinikanth பார்த்ததாகவும், இந்த படத்துல superstar rajinikanth அவர்களுடைய ஸ்டைல் ஆகட்டும் இல்ல நடிப்பாகட்டும் இல்ல ஃபைட் ஆகட்டும் இல்ல டான்ஸ் ஆகட்டும் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கதாகவும், இது போக இந்த படத்துடைய இசையும் பிஜிஎம்மும் ரொம்பவே நல்லா இருக்கணும். படத்துல superstar rajinikanth அவர்களை மட்டும்தான் ரொம்ப யூஸ் பண்ணிருக்காங்க, மற்ற நடிகர்கள் யாரையுமே அவ்வளவா யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு. மொத்தத்துல இந்த பேட்ட படத்தை ரஜினி ரசிகர்கள் மட்டும் கொண்டாடாம ஒட்டுமொத்த தமிழ்நாடு கொண்டாடுவாங்க அப்படின்னு இந்த ஃபெஸ்டிவலுக்கு ரொம்பவே ஒரு நல்ல படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்க எல்லாரும் இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கீழே போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய tamil three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.